தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடரை தேதி குறிப்பிடாமல் பேரவைத் தலைவர் அப்பாவு ஒத்திவைத்தார். பொள்ளாச்சி மாணவிகள் பாலியல் விவகாரம் தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கும் இடையே நேற்று காரசார விவாதம் நடைபெற்றது. அப்போது இருதரப்பினரும் இன்று அதற்கான ஆதாரத்தை பேரவைத் தலைவரிடம் வழங்குவதாக தெரிவித்தனர். அதன்படி இன்று காலை கூட்டத்தொடர் தொடங்கியவுடன் எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் தலைமையில் அதிமுகவினர் பேரவைத் தலைவர் அப்பாவுவிடம் ஆதாரங்களை வழங்கினர். அதேபோல திமுக சார்பில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பொள்ளாச்சி நிகழ்வு தொடர்பான ஆதாரங்களை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து பொள்ளாச்சி விவகாரத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொடுத்த ஆதாரமே உண்மையானது என பேரவைத் தலைவர் தெரிவித்தார். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அளித்துள்ள ஆதாரங்கள் தவறானவை என்றும் தவறான தகவலை அவர் பேரவைக்கு தந்துள்ளார் என்றும் கூறினார். இதனையடுத்து அதிமுக உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்ட நிலையில் சட்டப்பேரவையை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைப்பதாக பேரவைத் தலைவர் அறிவித்தார்.